ஹாய் aspirants, இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான டாபிக்கை பத்தி பார்க்க போறோம். அது என்னதுன்னா கலைச்சொற்கள். Tnpsc aspirants எல்லாருக்கும் தெரியும், இந்த கலைச்சொற்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுவும் ரீசன்ட் டைம்ஸ்ல அவுட் சோர்ஸ்ல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறாங்க. அதனால நான் தனியா ப்ரிப்பேர் பண்ற அந்த கலைச்சொற்கள்ல இருந்து இன்னைக்கு சில முக்கியமான கலைச்சொற்களை வந்து நான் தேர்ந்தெடுத்து கொண்டு வந்திருக்கேன். அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மொத்தமா 10 கலைச்சொற்கள் இருக்கு. இதே மாதிரி நம்ம தொடர்ச்சியா கலைச்சொற்கள் பார்த்துட்டே வந்தோம்னா நிச்சயமா இந்த கலைச்சொற்களுடைய இந்த சாப்டர்ல இருந்தும் நாம வந்து மார்க்ஸை வந்து பெற முடியும். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் பேட்டரி. அதாவது பேட்டரினா தமிழ்ல என்னதுன்னா குறைவழுத்த மின்கலம். பேட்டரினா குறைவழுத்த மின்கலம். அதுக்கப்புறம் ஆதார் கார்டு. ஆதார் கார்டுனா இது வந்து நமக்கு தெரியும், சான்றட்டை. ஆதார் கார்டுனா என்னது? சான்றட்டை. மூணாவது ஆஃப்தாப். ஆஃப்தாப்னா கதிரவ ஒளி, அதாவது சூரிய ஒளி. சூரிய ஒளியை தான் என்னன்னு சொல்லுவோம் நம்ம, ஆஃப்தாப்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் அபேரியனேஷன். அபேரியனேஷன் என்னது? மனக்குழப்பம். அபேரியனேஷன்னா மனக்குழப்பம். அதுக்கப்புறம் அபண்டன். அபண்டன்னா கைவிடுறது, விட்டு விடுறது, அதுக்கு பேர் தான் என்னது? அபண்டன். அதே மாதிரி அபாபிக்கல். அபாபிக்கல்னா உச்சி எதிர்ப்புறம். நல்லா பாருங்க, அபாபிக்கல்னா உச்சி எதிர்ப்புறம். அபாபிக்கல் போல் அப்படின்னா வளர் எதிர்முனை. அபாபிக்கல் போல்னா வளர் எதிர்முனை. அதுக்கப்புறம் அபண்டன் வேர். அபண்டன் வேர்னா கழிவு பொருள். கழிவு பொருளை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? அபண்டன் வேர்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் அபாட்மெண்ட். அபாட்மெண்ட்னா கழிப்பு. அபாட்மெண்ட்னா கழிப்பு. கழிப்புனா குறைக்கிறது, தள்ளுபடி செய்யறது, குறைக்கிறது, இது எல்லாத்துக்கும் வந்து அபாட்மெண்ட்னு சொல்லுவோம் நம்ம. அதுக்கப்புறம் அபட்டாயர். அபட்டாயர்னா இறைச்சி கூடம், அதாவது கறிக்கடை. கறிக்கடை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? அபட்டாயர். பாருங்க, இந்த வாட்டி அபாபிக்கல்னா உச்சி எதிர்ப்புறம், அபாபிக்கல் போல்னா வளர் எதிர்முனை, அபண்டன் வேர்னா கழிவு பொருள், அபாட்மெண்ட்னா கழிப்பு, அபட்டாயர்னா இறைச்சி கூடம். சோ இன்னைக்கு நம்ம 10 கலைச்சொற்கள் பார்த்திருக்கோம். இதே மாதிரி தொடர்ச்சியா தினைக்கும் 10 10 கலைச்சொற்கள் நாம் பார்த்தோம்னா கூட கூடிய சீக்கிரம் தேர்வுக்கு முன்னாடியே அனைத்து கலைச்சொற்களையும் நம்ம பார்த்து முழுசா அந்த கலைச்சொற்களுக்கான அந்த மதிப்பெண்ணை வந்து நம்மளால வாங்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் Tnpsc படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.